Hi friends, welcome to kesu T V. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, யாப்பிலக்கணத்தில் திருக்குறளை எப்படி பிரித்து சீர் அசை வாய்ப்பாடாக எப்படி எழுதுறது, சீர் நிறைய பேருக்கு சீர் எப்படி பிரிக்கிறது டவுட் இருக்குது, எப்படி அசை எப்படி எழுதுறது, அப்புறம் வாய்ப்பாடு இதை எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த திருக்குறளை நம்ம இப்படி பிரிச்சிருக்கோம். இதை பிரிக்கிறது எப்படி வந்து பிரிச்சிருக்கோம்னா, இதை வச்சு தான் பிரிச்சிருக்கோம். நேரசை நிறையசை அப்படின்னு சொல்லி. இப்போ குறில் தனித்து நேரசைனா க, குறில் மட்டும் தனித்து வந்தால் அது நேரசை ஆகும். குறிலோட ஒரு ஒற்று வந்துச்சுன்னா அதுவும் நேரசை. நெடில் வந் நெடில் மட்டும் தனித்து வந்தாலும் நேரசை. அப்புறம் நெடில் ஒற்றோடு வந்தாலும் அது நேரசை. இப்போ சின்ன கோடு போட்டிருக்கிறது குறில், பெருசு நெடில், புள்ளி வச்சிருக்கிறது ஒற்று. நம்மளுக்கு குறில் நெடில் தெரியும், ஒரு மாத்திரை அளவு ரெண்டு மாத்திரை அளவுன்னு. ஒற்றுனா என்னென்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிள் மெய் எழுத்துக்கள் தான் வந்து ஒற்றுன்னு சொல்லுவாங்க. இப்போ குறில் க, குறிலோட ஒற்று கல், நெடில் கா, ஒற்றோட சேர்த்து கால், க கல் கா கால், இதான் வந்து நேரசை. நிறையசையில் ரெண்டு குறில் சேர்ந்து வந்தால் அது நிறையசை. ரெண்டு குறிலும் ஒரு ஒற்றும் சேர்ந்து வந்தாலும் நிறையசை. ஒரு குறிலும் ஒரு நெடிலும் சேர்ந்து வந்தாலும் நிறையசை. ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று சேர்ந்து வந்தாலும் நிறையசை. இங்கே எழுதியிருக்க மாதிரி இதில் வந்து நம்ம குறில் நெடில் ஒற்று எப்படி வச்சுக்கலாம்னா, குறில்னா இப்போ வந்து ஒரு பத்து வயசு பொண் பையன், இப்போ ஒற்றுனா வந்து ஒரு கை குழந்தை, நெடில்னா பெரியவங்க, ஓகேவா? இப்போ வந்து நெடில் தனியாக போகும், ஆனால் குறில் தனியாகவும் போகும், பெரியவங்களை வந்து துணை கூட்டிகிட்டும் போகும். ஆனால் வந்து நெடிலுக்கு யாரும் தேவையில்லை. இப்போ நெடில் இப்போ குழந்த வந்து நெடிலும் குழந்தைய தூக்கிட்டு போகும், குறிலும் குழந்தைய தூக்கிட்டு போகும். இப்போ குறிலுங்க ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அது ஒற்றையும் சேர்த்து தூக்கிட்டு போக முடியும், நெடிலும் சேர்த்து தூக்கிட்டு போக முடியும். இப்போ ரெண்டு குறில் சேர்ந்தால் நிறையசையாகும். ரெண்டு குறில் ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகும். இப்போ குறில் ஒரு இடத்துக்கு போகும்போது தனியாக போகும், ஆனாலும் நெடிலோட சேர்ந்தும் போகும், பெரியவங்களோடையும் போகும். அது வந்து இப்போ பெரியவங்களோட போகும்போது ஒரு குழந்தைய தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போகலாம். இதுதான் வந்து இந்த நேரசை நிறையசை. இதை வந்து நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் வந்து நம்ம வந்து அந்த சீரில் நம்ம பிரித்து எழுத போகிறது. இது மட்டும் நல்லா பார்த்துக்கணும், இது ம இது முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ பிரிக்கலாம். அ அப்படிங்கிறது குறில், இன்னுங்கிறது ஒற்று. ஒரு குறிலும் ஒரு ஒற்றும் சேர்ந்தா நேரசை, அப்போ நேர். பு அது குறில், நா நெடில், சின்ன கோடு பெரிய கோடு இன். அப்புறம் நம்ம இதில் எங்கே பார்த்தோம்? நிறையசையில் பார்த்தோம். எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ இந்த நேர் நிறை ரெண்டும் சேர்ந்தா கூவிலம். அது எங்கன்னா புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஓரசை சீர் ஈரசை சீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எழுதிக்க நேர் நிறை, நேர் நிறை கூவிளம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மூணாக பிரிக்கும் போது மூவகை சீர்னு கொடுத்துருப்பாங்க புக்கில், அப்படி பிரிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பிரித்தாச்சு. இப்போ செகண்ட் ஒப்பு, ஓ அப்படிங்கிறது குறில், இப்புங்கிறது ஒற்று, அப்போ அது நேரசை. பூங்கிறது குறில், ராங்கிறதும் குறில், அப்போ அது நிறையசை. வு மட்டும்தான் அது நேரசை. அது பக்கத்தில் இப்போ வந்து நம்ம இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த பூ ர இருக்குது ரெண்டையும் நான் தனித்தனியாக பிரித்து நேர் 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 ஏன் எழுதக்கூடாது அப்படின்னு கேட்கலாம். நம்ம பக்கத்தில் இருக்க இப்போ நம்ம ஒரு இது லெட்டரை பார்த்துட்டோம்னா அது பக்கத்தில் இருக்கிறதோட அது சேருமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? அவ்வளோதான். பிரித்தோன்னா இது கூவிலங்காய். அடுத்து கண், க இன், இது வந்து நேர். நோ இது வந்து நெடில், இட்டுங்கிறது ஒற்று, அப்போ அதுவும் நேர். ட இம் அதுவும் நேர். இப்போ மூணு நேர் சேர்ந்தால் அது தேமாங்காய். வாய் ஒரு நெடில் ஒரு ஒற்று, இது ஒரு நெடில் மட்டும், இது ரெண்டு குறில். அப்போ இது நேர், இதுவும் நேர், இது நிறை. ஏன்னா இது வந்து ரெண்டு குறில் சேர்ந்தனால அது நிறை. இது தேமாங்கனி. ஐந்து சால்பு, இது ஐ, ஐங்கிறது வந்து நெடில், இந்துங்கிறது ஒற்று, அப்போ இது பெருசு, இது பண்ணும்போது அது நேர். து, தூங்கிறது குறில், சாங்கிறது நெடில், குட்டி பெருசு அப்புறம் புள்ளி. அதை நம்ம எங்கே பார்த்தோம்? இந்த இதில் நிறையசை படா பார்த்தோம்ல, அந்த இதில் வரும்போது நிறையசைன்னு வரும். அடுத்து பு, அது வந்து நேர், அப்போ கூவிலங்காய். அடுத்து ஊன்றிய, ஊ நெடில் இன் ஒற்று ஊன், அது நேர். ரி ரெண்டுமே குறில்ங்கிறனால அது வந்து நிறை. நேர் நிறை சேர்ந்தால் கூவிலம். இப்போ தூண் லாஸ்ட்டு வேர்ட், ஒரு ஒரு வேர்டை தனித்தனி பிரித்து எழுதும் போது தூண் அப்படிங்கிறது நேரில் வரும், அதோடது நாள் வாய்ப்பாடு. அப்போ இப்போ எப்படி எழுதணும்னா நாள் எனும் வாய்ப்பாட்டால் முடிந்தது அப்படின்னு எழுதணும். இது கம்பல்சரி கொஸ்டினாக வரும், ஃபைவ் மார்க் சம்மு. இது ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.